இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கஸ்டமர் வீட்டில் பாரிஜாதம் ஃபுல்லாக எவ்வளோ மொட்டு எடுத்திருக்குன்ட்டு. எங்கள் வீட்டில் வாங்கி வச்ச செடி எல்லாமே உங்ககிட்ட வாங்கினதாம்ப்பா, எல்லாமே பூ எடுத்து நிறைய பூ பூத்துருக்கு, எனக்கும் எடுத்துகிட்டு வந்து பாரிஜாதத்தை கொடுத்தாங்க. உங்ககிட்ட வாங்கின செடியில் தான் இப்போ நிறைய பூக்குது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின செடி அது. ஃபுல்லாக எவ்வளோ மொட்டு எவ்வளோ பூ பாருங்கள். சொன்னால் நம்ப மாட்டீங்கன்ட்டு தான் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. இது வந்து நித்திய மல்லி. ஃபுல்லாகவே சின்ன செடியை தான் வாங்கிட்டு போனாங்க எல்லாமே. அவங்களோட உழைப்பு தான் நம்மள்ட்ட காட்டுறது ஃபுல்லாகவே. பாருங்கள், மூணு அடுக்கு மல்லி, அது கூடவே பப்பாளியும் வளர்ந்துருக்கு. ஃபுல்லாக அவங்க மாடியில் தான் வச்சுருக்காங்க. அதுக்கே அவங்க பசங்க சொல்கிறாங்க, மாடியில் நிறைய ஏற்றாதீங்கம்மா, இது முல்லை. நான் என்ன சொல்லுவேன்னா, மாடியில் வைக்கிறீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு சேஃப்டியாக வைங்க, கீழே வந்து ரைனிங் ஷெல் வச்சு வைங்க, அப்படியே வைக்காதீங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும், அப்போ வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இல்லாட்டி ஹைட்டு கடப்பாக்கல் வச்சு ஹைட்டு தூக்கிறேன் அப்படின்ட்டு. இது மின்ட்டு, மின்ட்டும் பாருங்கள் ஃபுல்லாகவே நல்லா படர்ந்து வளர்ந்துருக்கு. எல்லாம் அவங்க ஊனி வச்சது தான் இது. அவங்களுக்கு இதில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நம்மகிட்ட என்ன புது வெரைட்டி வந்தாலும் வாங்கிட்டு போய் வச்சுருவாங்க. கத்திரிக்காவும் நிறைய காய்ச்சிருக்குப்பா அப்படின்ட்டு சொன்னாங்க. இப்போ வெறும் பூ பூத்ததை மட்டும் வீடியோ எடுத்துட்டு அமைச்சிருக்காங்க. நிறைய செடி வச்சு அவ்வளோ பராமரிப்பு பண்ணி அவங்க வேலைக்கு தான் போகிறாங்க. இருந்தாலும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் அதை பராமரிக்கிறாங்க. ஃபுல்லாகவே நிறைய காய்கறி நிறைய இது எல்லாம் வச்சு அவ்வளோ பராமரிப்பு பண்ணுறாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பாருங்கள், பச்சை சம்மங்கி. சம்மங்கி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பூத்துருக்கு. கொத்து ரெண்டு கொத்து பூத்துருக்கு பாருங்கள். நீங்கள் இது வந்து வெயில் தாங்குமா அப்படின்னா ஓரளவுக்கு வெயில் தாங்கும். ரொம்ப டைரக்ட் வெயிலில் வைக்கக்கூடாது. அப்படி டைரக்ட் வெயிலில் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து கொடி வந்து காய ஆரம்பிச்சிரும். செமி ஷேடில் வச்சிங்கன்னா நிறைய பூக்கும், அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது தேங்காய் எண்ணெய் எல்லாம் போட்டு தேய்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.